அனைவருக்கும் வணக்கங்க. ஜூலி குட்டியை நான் பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக போயிருந்தேன். அவள் ஒரு சைடு மட்டும் இழுத்துட்டே போயிட்டு இருந்தா. என்னென்னு பார்த்தா அங்கே குருணை மருந்து கொட்டி வச்சுருக்காங்க. இது குருணை மருந்தா இல்லை ஏதாவது ஃபுட்டா ஒன்றுமே தெரியல. ஆனால் இதை பார்த்தவங்க இதை சாப்பிட்டா நிறைய வாயில்லாத ஜீவன்களெல்லாம் இறந்துருன்னு சொன்னாங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியலை. மனுஷங்கன்னா கொஞ்சமாக மனசாட்சி வேணும். சுத்தமாகவே அது இல்லாமல் போயிருச்சு. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கடவுள்கிட்ட போய் எப்படி இவங்க வேண்டிக்குவாங்கங்கிறது தான் என்னோட கேள்வியே. இதுக்கு அந்த கடவுள் பலன் தருவாரா? இதுதான் ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கர்மான்னு ஒன்று இருந்ததுன்னா நிச்சயமாக அது இந்த மாதிரி பாவம் பண்ணுறவங்களையெல்லாம் விடாதுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆ எப்படி மனசு வருது இப்போ. அம்மா உன்னாலதாம்மா இப்போ குருணை மருந்து பூரா கொண்டுட்டு போய் அம்மா தண்ணியில வலிச்சு போட்டுண்டி தங்கம். நீ பாத்ரூம் கூப்பிட்டப்ப திட்டுனே அம்மா, இப்பதான் தெரியுது எதுக்கு கூப்பிட்டுருக்கிறேன்னு. தங்கப்புல உன்னால எத்தனை குட்டி இங்க பொழைச்சிருக்கு தெரியுமா? ஆமாம்மா, ஆமாடி தங்கம், உன்னாலதாண்டி. நீ தாண்டி மோப்பம் பிடிச்சி பார்த்த. ஆ எவ்வளோ மருந்து. ஆமாம்மா, ஆமாடி, ஆமாம்மா, ஆமாம்மா. சரி சரி, ரொம்ப நன்றிடி தங்கம், உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமா, அச்சோ அறிவே சாரிடி. அன்னைக்கு நீ சத்தம் போட்டு தான் அந்த செவுரு உழுகுதுங்கிறது தெரிஞ்சுது. இன்னைக்கு நீ போய் க பாத்ரூம் கூட்டிட்டு போத்தா அங்கே மருந்து இருந்ததுன்னு தெரிஞ்சுது. நீ என்ன சொல்றனே எனக்கு தெரியல. நீ காப்பாற்ற வந்த கடவுள்னு சொல்றதா என்னன்னே சொல்றதுன்னு தெரியலடி தங்கம். எங்கம்மா இங்க உன் முகத்தை காட்டுடி. அருவே அருவடி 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 தங்கம். சரிடாம்மா. ஆ சரிடா, இன்னி போகலாம். இன்னி நான் அம்மா இன்னொரு தடவை உன்னை கூப்பிட்டு போறாங்க. ஆ ஆ ஆ.